வணக்கம் கோயம்புத்தூர். இன்னைக்கு ஆக்சுவலாக பெப்ஸோட கோயம்புத்தூரில் பெப்ஸோட தேர்ட் ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. It's a கிரேட் ஸ்லீப் ஸ்டோர்ஸ். தமிழ்நாட்டில் டோட்டலாக 27th showroom இது. பிஃபோர் மார்ச் 31st 39 டிஸ்ட்ரிக்ட்லையும் 39 ஷோரூம்ஸ் இருக்கும். இங்கே இனாகுரல் ஆஃபராக வந்து ஃப்ளாட் 25% ஆஃபர் இருக்குது கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு. Plus starting range with 15,999 to 1.2 lakhs வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் மேட்ரஸஸ் இருக்குது. இங்கே பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது. It's a no EMI offer இருக்குது. It's a 0%, absolutely it's a 0%. If you want a great sleep, please visit Peps showroom. Starting from 15,999ல இருக்குது. நெக்ஸ்ட் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் 18,999லேருந்து இருக்குது. Memory foam mattresses, pocketed with memory foam mattress வந்து 23,999லேருந்து இருக்குது. அப்புறம் pocketed with memory foam Restonic segment இருக்குது. அது வந்து 30,999லேருந்து இருக்குது. ரெண்டாவது இந்த ரெஸ்டானிக்னு சொல்லும்போது America it's a favourite Restonic licence நம்ம எடுத்திருக்கிறோம். It's America's favourite mattresses Restonic licence. இது வந்து கணபதினு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு. It's a near to Frozen Mall.
நம்ம மேட்ரஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிற ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணி, because we believe that 70% of the world population வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தான் தூங்குறாங்க. அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல் வந்து high quality raw material. For example, நம்ம மட்டும்தான் டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தயார் பண்ணுவோம். ஆன்லைன் வந்து நிறைய ஃபோம் மேட்ரஸ் ஆக்சுவலி வந்து it's full of chemicals. அது வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால தான் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் சொன்னேன், நமக்கு அதுக்கும் மேட்ரஸ் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த ஃபோம் மேட்ரஸ் வந்து நிறைய கெமிக்கல்ஸால் ப்ரொடக்ஷன் ஆகுது. ஆனால் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து it's all biodegradable material, 95% biodegradable material. அது வந்து ஸ்ப்ரிங்கில் தயார் செய்யுது. அதே மாதிரி அதில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக். ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வந்து நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க. ஆன்லைன் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ பார்த்து வாங்குவீங்க. அதனால தான் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மேட்ரஸ் வாங்கணும். உங்களுக்கு வந்து மேட்ரஸ் வந்து you should feel the mattress before buying or before selection, because each one the கம்ஃபர்ட்னா ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். இந்த மாதிரி 200 எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து 150 experience centre in India. இது வந்து ஒரு நம்மளோட ஒரு கேம்பெயின் இது. ஏன்னா experience, you should feel experience, you should experience and buy the mattress, not like just online போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வாங்குறது, வீட்டில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மேட்ரஸில் என்ன ஆகுது யாருக்கும் தெரியாது. புரிஞ்சு?